Hi friends, welcome to Pallav vlog. இன்றைக்கி நம்ம என்னம்மா ஒரு காலையிலே குப்பை காடெல்லாம் காட்டுறியே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க. இது எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்குறவங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. இது பாருங்கள், இது எப்படி இருக்குதுன்னு. ஆமாங்க, எல்லாம் நம்ம பல்லாவரம் சந்தை தாங்க. இன்னைக்கு சந்தைக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். என்னம்மா குப்பை காடெல்லாம் காட்டுறதுக்கு சந்தைக்கு வந்திருக்கிறியா அப்படின்னு கேட்குறீங்களா? friday market முடிஞ்சதும் மறுநாள் எப்படி இருக்கும், இது எப்படி இதெல்லாம் க்ளீன் பண்ணுறாங்க, இதுக்கு ஏன் ஃபேர்லாம் கலெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய கேள்விகள் இருக்குது. ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்க, சந்தை முடிஞ்சு மறுநாள் இப்படி தாங்க இருக்கும். இதோட ஒரே போர்க்களம் ரணகலமாக தான் இருக்கும். வியாபாரம் ஆன வரைக்கும் ஆகிட்டு மீதி எல்லாம் தூக்கி போட்டு போயிடுவாங்க. அவங்க லாபம் கிடச்சதும் திருப்பி இந்த வண்டியை வச்சுக்கிட்டு அந்த கூலியெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாதுல்ல அவங்களால. ஸோ அதனால் இப்படி தாங்க இருக்கும் அந்த சந்தையெல்லாம். இதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு மேலே ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்களா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்படி தாங்க இருக்கும் நம்ம சந்தை. ரெண்டு சைடுமே அப்படி தாங்க இருக்கும். இந்த பக்கமும் அப்படி தான் இருக்கும், அந்த பக்கமும் அப்படி தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நகராட்சி ஆளுங்க தான் வந்துட்டு இதை வந்து க்ளீன் பண்ணி நம்மளுக்கு கொடுப்பாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோங்க இந்த வீடியோவில். இதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறாங்க. இதோட ரொம்ப ஒஸ்ட்டாலாம் இருக்கும். பரவாயில்ல, இன்னைக்கு கொஞ்சம் ஓரளவு சுமாராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்வேன். சரி பாருங்கள், ஒரு ஒரு கடைக்கும் பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் ஃபேர் கலெக்ட் பண்ணுவாங்க. அது நிறைய பேர் கேட்பாங்க, எதுக்கு ஃபேர் கலெக்ட் பண்ணுறாங்க, இது வந்து கவர்மெண்ட் இடம் தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வியாபாரம் பண்ணிவிட்டு எல்லாமே என்ன பண்ணுவாங்க, போட்டு போயிடுவாங்க. இந்த பாருங்கள், இப்போ தான் க்ளீன் பண்ண ஆள் நகராட்சியிலேருந்து வந்திருக்கிறாங்க பாருங்கள். இப்போ தான் க்ளீன் பண்ணிக்கிட்டே வராங்க. ஒரே போர்க்களமாக இருக்குது இல்லைங்க, அப்படி தாங்க இருக்கும். ஆனால் வித்தின் ஒரு 1 ஹவரில் பாருங்கள், எல்லாமே அழகாக அவங்க க்ளீன் பண்ணி இந்த இடத்த மறுபடியும் அடுத்த வாரம் சந்தைக்கு ரெடி பண்ணணும்ல. இப்படியே இருந்தால் ரொம்ப இதுவாக இருக்கும். ஆடு மாடு வளர்க்குறவங்களாம் வந்து மறுநாள் வந்துட்டு பார்த்திங்கன்னா அழகாக இதெல்லாம் பொறுக்கி எடுத்துக்கிட்டு போய் அந்த மாடுங்களுக்கெலாம் அந்த காய்கறி தோலெல்லாம் போடுவாங்க. எல்லாம் பார்த்துக்கிட்டே போகிறாங்க, ஏன்னா இந்த குப்பை காடெல்லாம் வீடியோ எடுக்கிறாங்கன்னு. பட் நிறைய பேருக்கு இது நிறைய கேள்விகள் இருக்குதுங்க. இது ஏன் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க, இது எப்படி க்ளீன் ஆகுது, அடுத்த வாரம் சந்தைக்கு இது எப்படி ரெடி ஆகுது, இல்லை நிறைய சந்தேகங்கள்லாம் இருக்கும். ஸோ அதை தாங்க இப்போ பார்க்க போகிறது. பாருங்கள், நான் க்ளீன் பண்ணிக்கிட்டே வராங்க. எல்லாமே நகராட்சி ஆளுங்க தான். வண்டி அங்கங்கே நிற்கும், அழகாக பேக் பண்ணி எடுத்து போட்டு போயிடுவாங்க. இது ரொம்ப கஷ்டம் இல்லைங்க. ஆனால் இது வந்து பாருங்கள், இந்த லாஸ்ட்லேருந்து பாருங்கள், பல்லாவரம் டு திரிசூலம் வரைக்கும் இந்த சந்தை இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒன்று ஒன்று க்ளீன் பண்ணுறதுன்றது அவ்வளோ ஒரு ஈஸியான விஷயமே கிடையாது. நம்ம கொடுக்குற ஃபேர்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை. வண்டி கூட இங்கே வந்து ஃபேர் கலெக்ட் பண்ணுவாங்க சரிங்களா. நம்ம டூ வீலரோ காரோ எடுத்துகிட்டு வந்தால் பார்க்கிங் கலர்லாம் பார்த்திங்கன்னா ஃபேர் கலெக்ட் பண்ணுவாங்க. அது இதுக்கு தாங்க.
அதான் எல்லாத்தையும் சேர்த்து குமிச்சு வச்சுருப்பாங்க பாருங்கள். குமிச்சு குமிச்சு அங்கங்கே வச்சுருப்பாங்க. வண்டி வந்தோடனே அதெல்லாம் அழகாக கலெக்ட் பண்ணி அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்போ பார்க்கலாம், நம்ம லாஸ்ட் வரைக்கும் பார்க்கலாம். இப்படி தான் இருக்கும் சந்தைக்கு மறுநாள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு கேள்வியாகவே இருக்கும். பாருங்கள், அந்த சைடு ஒரு ஆள் க்ளீன் பண்ணுது. க்ளீன் பண்ணிட்டாங்க அழகாக இதெல்லாம். இன்னும் காலையில் 4 மணிக்கு வாக்கிங் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே என்ன சொல்கிறது, பயங்கரமாக இருக்கும். ஓ, இப்படி தான் நான் சந்தை மறுநாள் அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கும். அவ்வளோ ஒரு இதுவாக இருக்கும். பட் இது வரைக்கும் பரவாயில்லன்னு நினைக்கிறேங்க. கொஞ்சம் மூட்டை மூட்டையாக காய்ங்கெல்லாம் காலையிலேயே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க எல்லாருமே. வாக்கிங் போகிறதுக்கு முன்னாலேயே க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே எல்லாம் வருவாங்க. இந்த ஆடு மாடு வளர்க்குறவங்களாம் வருவாங்க. வந்துட்டு இதில் உள்ள காய்கறி ஜூஸு இதெல்லாம் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் கலெக்ட் பண்ணி எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு இந்த புதினா, மல்லி இதெல்லாம் வியாபாரம் பண்ணுற வரைக்கும் பண்ணுவாங்க. அவங்களுக்கு லாபம் வந்துச்சு அப்படின்னா அப்படி அப்படியே போட்டு போயிடுவாங்க. ஸோ அதை தான் வந்து ஆடு மாடு வச்சுருக்கிறவங்களுக்கு மறுநாள் கரெக்டாக எங்கே இருந்தாலும் இந்த சந்தைக்கு வந்துடுவாங்க. வந்து அழகாக அதை வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. தேவையில்லாது அழுகி போனது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நகராட்சி வண்டி நிற்கிது பாருங்க. ஸோ இதுதான் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே ஒரு வண்டி இல்லைங்க, இந்த மாதிரி வரும். ஒரு 10 வண்டி வரும் இந்த மாதிரி. இந்த குப்பைக்கு ஒரு வண்டிலாம் காணாது. பட் ஒரு வண்டி தான் நிற்கிது. பட் இதெல்லாம் காணாது. கண்டோன்மெண்ட் வண்டி வரும். கீழே அள்ளி வைக்கும், ஒரு ஆள் சேர்த்து வைக்கும். ஸோ இப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணுவாங்க. பாருங்க, கண்டோன்மெண்ட் கழகம் அதான் பல்லாவரத்துலேருந்து வருவாங்க. நகராட்சி, கண்டோன்மெண்ட்டு எல்லா இடத்துலேருந்தும் ஆட்கள் வருவாங்க. வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி எடுப்பாங்க. எவ்வளோ கஷ்டமான ஒரு வேலை இல்லைங்க. ஆனால் நம்ம ஈஸியாக சொல்லிடுறோம் சார் கலெக்ட் பண்ணுறாங்கன்னு. பட் இந்த பெருக்கிறவங்களுக்கு தாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி தாங்க க்ளீன் பண்ணுவாங்க. நீங்கள்லாம் கேட்கலாம், ஏன் வந்து மாஸ்க் போடல, கையில் க்ளவுஸு போடல? பாரு அவங்களே சொல்கிறாங்க பாருங்கள், மூச்சு முட்டு தான் அவங்களுக்கு ரொம்ப நேரம். ஏன்னா பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாக இது வந்து அவங்க க்ளீன் பண்ணி எடுக்கணும்னா ரொம்ப கஷ்டம் இல்லைங்க. ஸோ அதனால் மாஸ்க் போட்டுக்கிட்டு க்ளவுஸை போட்டுக்கிட்டு இதெல்லாம் வேலை செய்யணுன்றது ரொம்ப கஷ்டம். அதனால் எங்களுக்கு பரவாயில்ல, நாங்கள் இப்படியே நாங்கள் செய்கிறோன்னு அவங்களே சொல்லும் போது அப்போ வந்து தாத்தா அவங்களோட கன்வீனியன்ட்டுன்னு ஒன்று இருக்குதுல்லங்க. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். கேட்டுறாதீங்க, மாஸ்க் போடாத வேலை செய்கிறாங்க, க்ளவுஸ் போடாத வேலை செய்கிறாங்க அப்படின்லாம் வீடியோவில் எதுவும் தயவுசெய்து கேட்டுற வேணாம். ஸோ இதுதான் ரீசன் வந்து இதுதான்.
ஸோ இப்படி தாங்க பல்லாவரம் சந்தையோட மறுநாள் அப்டேட் வந்து இப்படி தாங்க இருக்கும். உங்களோட கேள்விகளுக்கு, உங்களோட சந்தேகங்களுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே பதில் கிடச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ஒன்ஸ் மோர் சொல்லிடுறேன், தயவுசெய்து ஏன் வந்து க்ளீன் பண்ணுறவங்க மாஸ்க் போடல, க்ளவுஸ் போடல அப்படின்லாம் கேட்காதீங்க. இதை பாருங்க, இவ்வளோ பெரிய ஏரியா அவங்க பெருக்கிறதுக்குள்ள அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்களாம் அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க. பட் அவங்க வந்து வீடியோவில் வர்றதுக்கு கொஞ்சம், ஏன்னா அவங்களாம் கார்ப்பரேஷன் எம்ப்ளாயி இல்லை. ஸோ அதனால் கவர்மெண்ட்டு சர்வெண்ட்லாம் வீடியோக்கு வர்றதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க, சரிங்களா? அதனால தான் வரமாட்டேன்றாங்க. அதனால் இதுதான் இப்படி தான் இருக்குது. நீங்கள் யாராவது வந்து ஃபஸ்ட் டைம் பல்லாவரம் சந்தைக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ஒரு சிலர்லாம் மாஸ்க் போட்டுட்டு தான் இருப்பாங்க. பாருங்க, எல்லாம் மாஸ்க் போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஏன் மாஸ்க் போடாமே வேலை செய்றீங்க? மாஸ்க் போடாதே வேலை செய்றீங்க.
மூச்சு.
அது பாருங்க சொல்கிறாங்க பாருங்கள், மூச்சு அடைக்குதான். ஏன் மாஸ்க் போட மாட்டீங்க, க்ளவுஸ் போட மாட்டீங்க? ஏன் மாஸ்க்கு க்ளவுஸ்லாம் போட மாட்டீங்க? கார்ப்பரேஷனில் கொடுக்குறாங்கல்ல.
கொடுக்குறாங்க தான், எனக்கு வச்சு.
மூச்சு அடைக்குதாங்க சொல்கிறாங்க பாருங்கள். அதான் தயவுசெய்து இதை வந்து கேட்டுறாதீங்க. ஏன்னா இது கான்ட்ராக்டில் எடுத்து இந்த ஒர்க்கை செய்கிறாங்க அவங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் வரக்கூடாதுல்ல. ஸோ அதனால தான் அவங்க சொல்கிறாங்க மூச்சு அடைக்குதான். ஓகேங்களா?
கம்யூனிஸ்டில் பெரிய லெவலில்.
YouTube channel, YouTube channel.
இதை விட சரி பேட்டி கொடுக்குறாங்களே, மூஞ்ச காட்ட மாட்டேன்.
புரியல. அவங்க நல்லா மூஞ்ச காட்டியே பேட்டி கொடுத்தாங்க. இப்போ
அவங்க கூட இருக்கும்போது கூட சரிங்க.
மூச்சு முட்டும். அவ்வளோதாங்க, வீடியோவில் எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.